போலீஸ் கஸ்டடியில் இருந்தவர் காவல்துறையினர் சுட்டு இறந்தது என்பது தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மத்தியில் பெரிய சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. டிடிவி தினகரன் பேட்டி. பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் டிடிவி தினகரன் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். தொடர்ந்து டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
அவருடைய துப்பாக்கி சூட்டில் அவர் போலீஸ் சுட்டு இறந்தது வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா அந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலையில திமுகவை சேர்ந்த மூன்று பேரும் ஏதோ கைதாகியிருக்காங்க. இந்த நேரத்தில் காவல்துறை இது மாதிரி அதில் கைதாகிருக்கிற ஒரு கைதியை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்கன்னா அது பல சந்தேகங்களை கிளப்புகிறது. இதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும் என்றும் நீதிமன்றம் அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் நம்புகிறோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து அதிமுக வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்னு இபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆனா அவரோட ஓட்டு திமுகவுக்கு விழுந்திருக்கதா சொல்றாங்க.
அவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை பொது புரட்சி தலைவர் மாதிரியோ அம்மா மாதிரியோ தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டு வரல. அவர் சொல்வார், பொதுக்குழுவில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அங்க ஒன்றும் எந்த தேர்தல் நடத்தல, எல்லாம் நியமனம் தான். அது எடப்பாடி பழனிசாமி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல பதினாறு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கடைசியா நடந்தது தான் இருபத்தி ஒன்பதோ ஏதோ நடந்தது தான் அம்மா அவர்களால் நியமிக்க அம்மா அவர்கள் காலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களால் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லாம் இவங்க நியமிச்சுக்கிட்டது தானே. அதனால அந்த கட்சியை அவர் கபலீகரம் செய்து வச்சிருக்கிறாரு. அங்க பாவம் தொண்டர்கள் இரட்டை இலை இருக்கிறது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அங்கே வேறு வழியின்றி இருப்பவர்கள் அவரை பொதுச் செயலாளராக அவர் செயல்படுகிறார். அவர் சொல்லி யாரும் கேட்கல. அங்க எண்பத்தி ரெண்டரை சதவீதம் வாக்குப்பதிவாயிருக்கு. அப்புறம் மீதி உள்ள பதினஞ்சு சதவீதம் தான் அங்கே அதிமுக தொண்டர்களை ஓட்டு போடாதவங்க. அதெல்லாம் அப்படி இல்லை. நான் போன கூட்டத்துக்கு அன்றைக்கு ரெண்டு ஊர்களில் நான் போய் வாக்கு சேகரிக்க சென்றேன், ரெண்டு ஒன்றியங்களில். அங்கேயே அதிமுக நிர்வாகிகள்லாம் நான் வேன்லேருந்து கீழே இறங்குறப்ப என்னை பார்த்து நான் இந்த பொறுப்பில் இருக்கேன் அப்படியெல்லாம் சொல்லி எங்களுக்கு வாழ்த்து சொன்னாங்க. நாங்கள்லாம் பாமகவுக்கு தான் வாக்களிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இது என்னிடம் நேரடியாக சொன்னது. அந்த ஊர் பேர் ரெண்டாவது பாயிண்ட், முதல் பாயிண்ட் நேமமா ஏதோ ஒரு இடத்துலயோ ரெண்டு இடங்கள்ல பேசணும். நெம்மூர், இன்னொன்னு அதான் இந்த ரெண்டு பாயிண்ட்லையுமே நிறைய ஏடிஎம்கே நிர்வாகிகள், ஏன்னா தேர்தல் இல்லாதனால அவங்க வந்து அங்கே பாமக கூட்டத்திலே வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. ஒன்றிய பொறுப்புல உள்ள நிர்வாகிகள் சிலர் நான் கீழே இறங்குறப்ப காருக்கு மாறுறப்ப இல்லை இறங்கி நம்ம நிர்வாகிகளோட சால்வை மாலையெல்லாம் வாங்கிட்டப்ப என்னிடம் அவங்க அறிமுகம் செய்துட்டாங்க. இது வந்து நான் ஏதோ மிகைப்படுத்தி சொல்லலை, இது நடந்தது. அவர்கள்ட்ட சொன்னது எங்க ஓட்டெல்லாம் பாமகவுக்கு தான்.